Murugar உங்கள் வேண்டுதலை எப்போ நிறைவேற்றுவார் தெரியுமா? சிலர் சொல்கிறாங்க, அவர் முன்னாடி போய் நின்று ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் போதும், விரதம் இருந்தால் போதும், அவரையே நினச்சிட்டு இருந்தால் போதும் அப்படின்னுட்டு. அப்படிலாம் இல்லைங்க. இதெல்லாம் செஞ்சு அவரை ஏமாற்ற முடியாது. அவருக்கு நேர்மையாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். பழைய கதை தெரியும்ல உங்களுக்கு, நாரதர் மாம்பழத்தை கொண்டு சக்தி தேவிட்ட கொடுத்துருவாங்க. அவங்கக்கிட்ட பிள்ளையாரும் முருகரும் போட்டி போட்டு எனக்கு வேணும்னு கேட்பாங்க. அப்போ பிள்ளையார் தந்திரமாக அம்மா அப்பா தான் உலகம்னு சுற்றி வந்து பழத்தை வாங்கிக்குவார். murugan ஏமாந்து போயிடுவார். ஆனால் உடனே நேர்மையாக இல்லை அவங்க ரெண்டு பேரும்னு சொல்லிட்டு கட்டின துணியோட, நம்ம சொல்கிறத ப உலக வழக்கில் சொல்கிறதா இருந்தால் எதையுமே எடுத்துக்காமல் வீட்டில் இருந்து கோச்சிட்டு போய் மலை மேலே நின்றுக்குவார். ஸோ அவர் அங்கே அதை என்ன சொல்ல வர்றாருன்னா, நேர்மையாக இருக்கணும் நீங்கள், அதை தான் நான் விரும்புகிறேன். அப்படி நேர்மை இல்லாத இடத்துல அவர் இருக்க மாட்டாருங்க. நேர்மையாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவர் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார்.